ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 11/2/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாயாவோடு யுத்தம் செய்யும் பாண்டவர்களுக்கான தாரணைகள். பாப்தாதா கேட்குறாங்க, சென்ற கல்பத்தில் பாண்டவர்களை பற்றி என்ன வர்ணனை செய்யப்பட்டிருந்ததோ அந்த அனைத்து விஷயங்களும் தற்சமய வாழ்க்கையில் அனுபவமாகுதா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க மலை உயரத்தில் சென்று தன்னை தானே உருக்கிக்கிட்டாங்க அப்படின்னு வர்ணிக்கப்பட்டு இருக்குது. இதனுடைய ரகசியம் என்ன? எந்த விஷயத்தில் உருக்குனாங்க? சூட்சும விஷயத்தின் நினைவு சின்னம்தான் ஸ்தூல ரூபத்தில் இருக்குது. எப்படி சைத்தன்யத்தின் நினைவு சின்னம் ஸ்தூலத்தில் இருக்குதோ அதே மாதிரி சூட்சமத்தை தெளிவுபடுத்துவதற்காக உதாரணம் கொடுக்கப்படுது. தன்னை வெற்றி அடைபவராக ஆக்குவதற்கு முயற்சி செய்பவர்களின் முயற்சியில் என்ன தடைகள் எதிரில் வருதோ அந்த தடைகளின் காரணமாக தன்னை வெற்றியாளர்களாக ஆக்க முடியாதா? அடிக்கடி அதே சுபாவம் மற்றும் சமஸ்காரத்தின் காரணமாக தோல்வி ஏற்படுதா? எதை இயற்கையான சமஸ்காரம் மற்றும் இயல்பு அப்படின்னு சொல்லப்படுதோ அந்த மாதிரி தன்னுடைய சமஸ்காரங்களை உருக்குவது என்பதுதான் தன்னை உருக்குவதாகும். எதை இயற்கையான சமஸ்காரம் மற்றும் இயல்பு அப்படின்னு சொல்லப்படுதோ அந்த மாதிரி தன்னுடைய சமஸ்காரங்களை உருக்குவது என்பதுதான் தன்னை உருக்குவது. அதன் மூலமாக பார்க்குறவங்க அல்லது நெருக்கத்தில் வர்றவங்க அந்த ஆத்மா தன்னையே உருக்கிக்கிட்டாங்க அப்படின்னு உணரணும். இதில் தான் வெற்றி இருக்குது. நாடகப்படி எவ்வளோ சகஜ யோகி, உயர்ந்த யோகி மற்றும் வெற்றி அடைபவராக ஆவதற்கான உதவி பிராப்தி ஆகியிருக்குதோ அந்த அளவு பிரதிபலனையும் கொடுத்திருக்கிறீங்களா? சூழ்நிலைகளை சாதகமாக மாற்றுவதிலும் உதவி கிடைச்சிருக்குது அப்படின்னா அதனுடைய பிரதிபலனாக சூழ்நிலையை சக்திசாலியாக ஆக்கி வைப்பதிலும் உங்கள் உதவியை பிரதிபலனாக கொடுங்க. கூடவே உயர்ந்த தொடர்பில், அதாவது சங்கத்தில் இருக்கீங்க, இதுவும் உதவிதான் அப்படின்னா எந்தெந்த ஆத்மாக்கள் தன்னுடைய பாக்கியத்தை அடைவதற்காக வராங்களோ அவங்களுக்கும் உங்களுடைய தொடர்பின், அதாவது சங்கத்தின் உயர்ந்த நிலை அனுபவம் ஆகணும். இதுதான் பிரதிபலன் கொடுப்பது. இந்த அனைத்து ஆத்மாக்களும் உயர்ந்த தொடர்பின் வர்ணத்தினால வர்ணமயமாக்கப்பட்டிருக்கிறாங்க என்றும் அனுபவம் செய்யட்டும்.
உயர்ந்தவர்களாக ஆன்மீக தொடர்புனால மற்றும் தன்னுடைய சரித்திரங்கள்னால ஆவீங்க. எப்படி தன்னுடைய கர்ம யோகியின் நிலை மூலமா மற்றும் தன்னுடைய குணம் நிறைந்த சொரூபத்தின் மூலமா வரக்கூடிய ஆத்மாக்களுக்காக ஒரு உதாரணமாகி சாதனமாகி அவங்களுடைய சகஜ பிராப்திக்கான கருவி ஆகிடுங்க. உங்களுடைய நடைமுறை ஸ்தூலமான சொரூபத்தின் முன்மாதிரியை பார்த்து அவங்க கிட்ட விசேஷமாக ஊக்கம் உற்சாகம் பிறக்கட்டும். ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு நடைமுறை நிரூபணத்துக்கு முன்பும் நான் ஒரு சாம்பிளாக இருக்கிறேன், அதாவது முன்மாதிரியாக இருக்கிறேன் அப்படின்னு எப்பொழுதும் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த எண்ணத்தை தான் வைக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் முன்மாதிரியாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை எப்பொழுது வைப்பீங்களோ அப்பதான் முயற்சியினுடைய வேகத்தை தீவிரமாக்க முடியும். ஓய்விற்கான சாதனங்கள் கிடைச்சிருந்த போதிலும் ஓய்வு விரும்பியாக ஆகிடாதீங்க. முயற்சி செய்வதிலும் ஓய்வு விரும்பியாக ஆகக்கூடாது, அதாவது அலட்சியமானவங்களாக ஆகக்கூடாது. ஓய்வுக்கான சாதனங்களினுடைய லாபத்தை நிரந்தரமான பிராப்தியினுடைய தடையாக ஆக்கக்கூடாது. இந்த கவனம் வைக்கணும். ஒருவேளை எந்த விதமான சித்தி மற்றும் பிராப்தியை ஏற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா அங்கே, அதாவது சத்தியுகத்தில் குறைஞ்சிரும். சாதனம் கிடைச்சிருந்தும் அதனுடைய தியாகம் இருக்கணும். பிராப்தி இருந்த போதிலும் தியாகம் செய்வது அப்படிங்கிற இதை தான் உண்மையான தியாகம் அப்படின்னு சொல்றது. பிராப்தியே இல்லை அப்படிங்கிறப்போ நான் தியாகம் செஞ்சேன் அப்படின்னா இது நிர்பந்தமே அன்றி தியாகம் கிடையாது. இவ்வளவு கவனம் தன்மேல் வைக்கிறீங்களா? மேலும் சகஜ யோகாவிற்கான அர்த்தம் சகஜ சாதனங்கள் மூலமா யோகியாக ஆவது அப்படிங்கிறத புரிஞ்சிருக்கீங்களா? அல்லது ஒவ்வொரு விஷயத்திலும் அது குறைந்து கொண்டிருக்குதா, அதிகரிச்சிட்டு இருக்குதா அப்படிங்கிற கவனம் இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.